வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா செல்வம் மீன் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மீன் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா salem மாவட்டத்தில் vanavasi ங்கிற ஒரு சின்ன ஊரில் தாங்க இருக்குது. இந்த கடைக்கு நீங்கள் எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா salem த்துலேருந்து நீங்கள் vanavasi பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கிட்டு அப்படியே கீழ் vanavasi போகிற வழியில் ஒரு 10லேருந்து 15 மீட்டர் நடந்து வந்தீங்கன்னா ஒரு காளியா கோயில் இருக்குங்க. அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட வந்து களியும் அப்புறம் நாட்டுக்கோழி குழம்பும் தாங்க ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கல்மீன் நல்லா சேல்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து கல்மீனை மக்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணுங்கிறதுக்காகவே டெய்லி பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமுக்கு நேரமாக காலையில் விடிய காலை கிளம்பி போயிட்டு அங்கே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி வலையிலேருந்து கீழே இறக்கி வைக்கிற எல்லா மீனையுமே வந்து அங்கேருந்து டேரெக்டாக வாங்கிட்டு வந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கொடுத்துட்டு வராங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு நல்ல விஷயம்னா இவங்க வந்து வீட்டில் சமைச்சா இல்லை வேற எங்கேயும் சமைச்சு எடுத்துகிட்டு வரது இல்லைங்க, நம்ம கண்ணு முன்னாடியே சமைக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு சுத்தமாக சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நேரடியாகவே பார்த்துக்கலாம். இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும் 120லேருந்து 150 Kali வரைக்கும் சேல்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த கடை வந்து களிக்கும் இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கும் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா Kali 30 ரூபாய்க்கும் நாட்டுக்கோழி வறுவல் 50 ரூபாய்க்கும் கல்மீனை வந்து ஸ்டார்டிங் ரேட் 40 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு வராங்க. இப்போ உங்களுக்கு Kali மட்டும் போதும், நாட்டுக்கோழி எதுவும் வேணாம் அப்படின்னா இவங்க தனியாக கிரேவியும் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து களியை 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு கிரேவி நீங்கள் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு 30 ரூபாயிலே முடிஞ்சிடும். வெறும் 30 ரூபாய்க்கு இந்த களியை கொடுத்தாலும் இவங்க கொடுக்குற சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு களியை சாப்பிட்டாலே தாராளமாக வயிறு நம்பிடும். இன்னும் இந்த கடையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க நம்ம டைரெக்டாக அந்த கடைக்காரே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் மக்களே, என் பேர் செல்வம். உங்கள் செல்வம் மீன் கடைன்ட்டு வச்சுருக்கோம். நாட்டுக்கோழி வறுவல், Kali, தோசைக்கல் மீன் இதெல்லாம் போட்டிருக்குறோம். நல்லா தான் போயிட்டுருக்கு. ஒரு Kali ஒரு சிக்கனு 80 ரூபா, Kali 30 ரூபா, சிக்கன் 50 ரூபா. தோசைக்கல் மீன் வந்து 50 ரூபாயிலேருந்து 60, 70, 80 ரூபா, 100 ரூபா வரலும் இருக்குது. அந்தளவுக்கு ஓடுது. Kali ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100, 150 Kali ஓடும். Kali பத்தாது எவ்வளோ போட்டாலும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா நீட்டாக செஞ்சு கொடுக்கணும். மக்களுங்க வயிற்றுக்கு சாப்பிட்றது நல்லதாக இருக்கணும். காசு போனால் போலப்பட்ட விஷயம், நல்லதாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். நீங்கள் சென்னையிலேருந்து வருவாங்க, salem, தாரமங்கலத்துலேருந்து வருவாங்க, எடப்பாடியிலேருந்து வருவாங்க, மேட்டூர், குஞ்சாண்டியூர், அப்புறம் இந்தாண்ட சோரவை, அப்புறம் அங்கேருந்துலாம் வெளியிலேருந்து நிறைய பேர் வராங்க.
இங்கே டைமிங்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒரு 8, 8:30க்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சேல்ஸ் ஆயிரும். அந்தளவுக்கு கூட்டம் இங்கே வந்துட்டுருக்கும். மற்ற கடைங்க மாதிரியே இங்கேயும் வாரத்தில் ஒரு நாள் வந்து கடைக்கு லீவ் விட்டுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சண்டே லீவ் விட்டுறாங்க. ஏன்னா சண்டே லீவ் விடுறீங்க, நிறைய பேர் வருவாங்களேன்னு கேட்டால், இல்லைப்பா சண்டே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்லேயே கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்றாங்க. ஸோ சண்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு டல்லாக இருக்கும். நமக்கும் வந்து வாரத்தில் 6 நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறோம். ஸோ நமக்கும் உடம்பு கைக்கெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. நமக்கும் ஒரு நாள் லீவு தேவைங்கிறதுனால வீட்டில் வந்து nonveg எடுத்து சாப்பிட்டு நாங்களும் ரெஸ்ட்டாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஒருவேளை இந்த கடைக்கு போகிறீங்க, உங்களால் கூட்டத்தில் நிற்க முடியாது அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி இவங்ககிட்ட 1 ஹவருக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா இவங்களே உங்களுக்கு ஆர்டர் எடுத்து அதை அவங்க சமைச்சு ரெடியாகவே பார்சல் கட்டியும் வச்சுருப்பாங்க. இல்லை நீங்கள் போனோன்னு சாப்பிட்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க.
இவங்கக்கிட்ட பார்சல் வசதி இருக்குங்க. பார்சலும் பார்த்தீங்கன்னா அதே சேம் ரேட்டுக்கே தான் தராங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணுறதுக்காகவே தனியாக ஒருத்தர் வேலைக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டம் இங்கே தாறுமாறாக வந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இங்கே யாரையும் நிற்க வைக்கக்கூடாது, அவங்கள காக்க வைக்கக்கூடாது. உடனே நம்ம வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அவங்கள திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க தனியாக ஒருத்தர் வேலைக்கு வச்சு முடிஞ்ச அளவுக்கு கூட்டத்தை சமாளிச்சுட்டு வராங்க.
மீன் கடை செல்வண்ணன் அவங்க கடையில் தான் Kali சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு 3 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது. வேறு எங்கேயும் இந்த மாதிரி கிடைக்கல.
நான் நங்கவள்ளிலேருந்து வரேங்க. இங்கே களிக்கடை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் Kali, செல்வம் மீன் கடை, மீன் சில்லி Kali எல்லாமே நல்லாயிருக்கும். naatukozhi வறுவல் டோட்டலாக டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வரவங்க வந்து வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம். வந்து சாப்பிட்டு பாருங்கள் ஒரு நாளைக்கு, நல்லாயிருக்கும்.
அதேமாதிரி இவங்க கல்மீனுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அன்னன்னைக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி முடிச்சிட்டா அது அப்படியே கீழே வந்து ஊற்றிடுவாங்களா அடுப்புக்கு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா எரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இவங்க நார்மல் பாம் ஆயில் இல்லை வேறு ஏதாவது கடலெண்ணெய் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உஷா சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த கவர் கூட எனக்கு எடுத்து காமிச்சார். ஸோ இவங்க அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நீட்டாகவும் மக்களுடைய ஹெல்த்தை வந்து மைண்டில் வச்சு இவங்க இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க போல். ரொம்பவே நல்ல விஷயம்னு சொல்லலாம்
ஹாய், என் பேர் கலைவாணி. நாங்கள் vanavasi. ரெகுலராக இந்த கடையில் வந்து Kali சாப்பிடுவோம். Kali, சிக்கனு, வறுவல், மீன், கல் மீன் எல்லாம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 4-5 வருஷமாக இந்த கடைக்கு வந்துட்டுருக்கேன், சாப்பிட்றேன். நல்லாயிருக்கும். களியும் நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும்.
மக்களே. அதேமாரி இந்த கடையில் இன்னொரு விஷயம் எனக்கு பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கடையோட பிளேஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நீட்டமாக கொடுத்து வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஏதோ ஃபேமிலியோட போகிறீங்க அப்படின்னாலுமே நல்லா தாராளமாக 4-5 பேர் உட்காந்து, இல்லை ஒரு எவ்வளோ பேர்னாலும் இந்த இடத்துல உட்காந்து சாப்பிடலாம் போல். அந்தளவுக்கு நல்லா நீட்டாக நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இவங்க மீன்லாம் பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதிலே தெரிஞ்சுக்கலாம். இவங்க கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமேட்டு ஒரு 2-3 டைம் இவங்களே தனியாக கழுவுவாங்க போல். நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க.
ம். வயிறு உள்ள சுத்தமாக நல்லா நீட்டாக இருக்கும்.
ம்.
நல்லா கழுவணும்.
ஆமாம்.
மீனை நல்லா சுத்தமாக கழுவணும். இருந்தாலும் கழுவுனா தான் நல்லாயிருக்கும் மீன்.
ம்.
சுத்தமாக நானும் கழுவுறேன். நல்லா நீட்டாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். ஃப்ரெஷ் மீன்.
ஆமாம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அரைக்களி மட்டும் தான் வாங்கியிருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா Kali வந்து வீடியோவில் பார்க்கறத விட கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸோ என்னால் ஃபுல் Kali சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஆஃப் Kali மட்டும் வாங்கியிருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா naatukozhi அந்த கிரேவியும் வாங்கியிருந்தேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஒன்று பெருசாக ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் வைஸ் இது எப்படி இருக்குது, நிஜமாவே இங்கே இவ்வளோ கூட்டம் வருது, அதுக்கெல்லாம் அது ஒர்த்தான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் அந்த களியை பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோவில் நல்லா பாருங்கள், Kali வந்து எந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி மெது மெதுன்னு இப்படி தொட்டோன்னு இப்படி பிரிஞ்சிட்டு வருது பார்த்தீங்களா?
களினாலே அப்படி தானடா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது. ஆக்சுவலாக எல்லா களியும் அப்படி தான் இருக்கும். ஆனாலும் வந்து இந்த பக்குவம் அந்த பதத்துக்கு கொண்டு வரது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் நம்ம விட்டுட்டா கூட அந்த இடம் வந்து கெட்டியாயிரும். இந்த மாதிரி பதத்துக்கும் வராது, அப்புறம் ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் போயிடும். ஏன்னா இந்த களிக்கு முக்கியமாக அந்த பதம் தான். ஸோ அதை கரெக்டாக இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒரு 4-5 களினா ஈஸி. இவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து 100லேருந்து 150 களியை வந்து இந்த அளவுக்கு அவங்க செஞ்சிட்ருக்காங்கன்னா அப்போ இவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இதை பண்ணிகிட்ருப்பாங்கன்னு பாருங்கள். ஏன்னா இவங்க ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் 8:30 மணி வரைக்கும் களி கிண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க வேலையும் டபுளாக செய்ய வேண்டியது இருக்கும். ஆனாலும் இவங்க வந்து கொடுக்குற அந்த பதம் வந்து கரெக்டாக கொடுக்குறாங்க. அதுக்கே நம்ம தனியாக பாராட்டலாம். களியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. அதில் கொடுக்குற டேஸ்ட்டும் சரி, அவங்க கொடுக்குற அந்த பக்குவமும் சரி, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வாயில் போட்டு சாப்பிட்டா அது வந்து அப்படி என்ன சொல்கிறது, வாழைப்பழம் மாதிரி வழுக்கிட்டு போகுதுங்க. அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ களியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து நம்ம அவங்க கொடுக்குற அந்த நாட்டுக்கோழியும் அந்த கிரேவியும் பற்றி பார்க்கலாம். நாட்டுக்கோழி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி குழம்பு வச்சிடுறாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அதில் கறி நல்லா வெந்துடுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கறியை தனியாக எடுத்து அது தனியாக வந்து கிரேவி மாதிரி வைக்கிறாங்க. ஸோ வந்து குழம்புக்கு எங்களும் தனியாக குழம்பு, அப்புறம் தனியாக வந்து கிரேவி. ஸோ இது ரெண்டுலேயுமே இந்த கறியை வச்சு நம்ம சமைக்கிறதுனால நல்லாவே வெந்துடுது. நாட்டுக்கோழியோட கிரேவியும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் வந்து நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுவும் அந்த களிக்கும் அந்த நாட்டுக்கோழி கிரேவிக்கும் நடுவில் அந்த சிக்கன் பீஸையும் வச்சு சேர்த்து சாப்பிடும்போது நிஜமாகவே டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி கல்மீனும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருந்ததுங்க. நல்லா வேக வச்சு கொடுத்துருந்தாரு. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 கடையில் வந்து கல்மீன்லாம் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அந்த மசாலுமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இத்தனைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி வந்து இங்கே டெய்லி அன்னன்னைக்கு புது எண்ணெயாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ புது எண்ணெயில் சமைச்சு கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தையும் வந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம் இங்கே சாப்பிடும்போது. அதேமாதிரி இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கல்மீனோட ரேட்டு வந்து 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. ஸோ எந்த அளவுக்கு சைஸ் அதிகமாகுதோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் காசு முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே தாறுமாறாக இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தால் போய் ட்ரை பண்ணலாம். இதுக்காக போகணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் அந்த பக்கம் இருக்கீங்க, நான் இது மாதிரி கல்மீன் களி அந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா இங்கே போய் ட்ரை பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை வந்து வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கடையோட ஃபோன் நம்பரும் அட்ரஸும் கீழே நான் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.